Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டும் வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் பேரருள் திரு கோஸ்மான் ஆரோக்கியராஜ் அடிகளார் அவர்கள். சாமி வணக்கம்.
வணக்கம் லூர்து.
நலமா இருக்கீங்களா சாமி?
நன்றாக இருக்கிறேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
கண்டிப்பா சாமி. இப்ப நிறைய வேக்கன்சி இருந்த ஆயர்கள் நியமனம் எல்லாம் கத்தோலிக்க திருச்சபையில நடந்து முடிஞ்சிருக்கு. அதன் பிறகு இப்ப அப்ப கூட இடையில எங்களுக்கு தலித் திரு அவை குறித்து சில குரல்கள் எழும்புது. அதுல முக்கியமா அதனுடைய பேராசிரியர் அருட் திரு வில்ஃப்ரெட் அவர்கள் கூட காலமாயிட்டாங்க. அதற்கப்புறம் அந்த சத்தமே இல்லாம இருந்துச்சு. இன்னைக்கு திருச்சபையில திரு மீண்டும் தீண்டாமை பெருங்கொடுமை இருக்கு, அது இன்னைக்கு கோர்ட் வரைக்கும் போய் நிக்குது அப்படிங்கிறதுக்கு சாட்சியா அந்த கோட்டப்பாளையத்தினுடைய வழக்கு சம்பந்தமா கோர்ட்ல சில விஷயங்கள் வந்திருக்கு. அதை குறித்து உங்கள்கிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன். அந்த வழக்கு இப்ப என்ன பொசிஷன்ல இருக்கு சார்?
முதல்ல இந்த பிரச்சனை குறித்து நீங்கள் ஒரு விளக்கத்தை கேட்பதை குறித்து எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அருட்தந்தை முனைவர் தெய்வ திரு ஃபெலிக்ஸ் வில்ஃப்ரெட் அவர்களை நன்றியோடு நான் இன்றைய நாளிலே நினைத்து பார்த்து அவருக்கு என்னுடைய அன்பு கலந்த அஞ்சலியை செலுத்துகிறேன். தலித் பிரச்சனைகள் குறித்து தன்னுடைய எழுத்துக்களில் எப்பொழுதுமே அவருடைய புத்தகங்களிலே இந்த தலித் என்ற வார்த்தை இல்லாமல் இருக்காது. அப்படி என்றால் அவருடைய இறையியல் சிந்தனைகள் இந்த மக்களுடைய நிறைவாழ்வுக்கான சிந்தனைகளாக இருந்தது. அன்போடு நினைவு கூர்ந்து தற்போது நீங்கள் கேட்கின்ற இந்த கோட்டப்பாளையம் மக்களுடைய, குறிப்பாக தலித் மக்களுடைய பிரச்சனை என்னவென்று, இந்த பிரச்சனையை ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சமூகத்தின் பிரச்சனையாக நான் பார்க்கின்றேன். அந்த அடிப்படையில் இந்த கிறிஸ்தவ சமூகம் எதை இறை நம்பிக்கையாக நம்புகிறதோ அந்த அடிப்படையிலே தான் அவர்களுடைய வாழ்வை கட்டி எழுப்ப வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நீங்களும் நானும் நம்புகின்ற அறிக்கையிடுகின்ற இறை நம்பிக்கை அறிக்கை ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை ஒரே கடவுளை நம்புகிறேன், வானமும் வையமும் படைத்த அவரை நம்புகிறேன் என்று சொல்லும்போது, அவருடைய ஒரே மகன் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன், தூய ஆவியை நம்புகிறேன், தூய கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன் என்று நீங்கள் சொல்லும்போது, அந்த விசுவாசம் அறிக்கையிடுவது என்னவென்றால், நானும் நீங்களும் சகோதர சகோதரிகள், இறை சாயலாக படைக்கப்பட்டவர்கள், கிறிஸ்துவிலே நாம் அனைவரும் விடுதலை அடைந்த மக்கள். திருமுழுக்கு அதை தான் வலியுறுத்துகிறது. திருமுழுக்கின் வழியாக நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள். எந்த சமூக பின்னணி, எந்த மொழி பின்னணி, எப்படிப்பட்ட பின்னணியாக இருந்தாலும் இந்த திருமுழுக்கு என்பது நம்மை சகோதர சகோதரிகளாக மாற்றுகிறது. இந்த அடிப்படையிலே தான் நம்முடைய திரு அவையினுடைய போதனைகள், குறிப்பாக சமூக போதனைகள் எல்லாமே அடங்கி இருக்கிறது. இதைத்தான் தெய்வ திரு ஃபெலிக்ஸ் வில்ஃபரட் அடிகளாரும் வலியுறுத்துவார் தன்னுடைய எழுத்துக்களிலே, இறையியல் சிந்தனைகளிலே. இதையே தான் நானும் நம்புகிறேன். அந்த அடிப்படையிலே பார்க்கும்போது கோட்டப்பாளையம் இறை மக்கள் இந்த பிரச்சனையை தங்களுக்குள் தீர்த்து கொண்டிருக்க வேண்டும். இந்த பங்கு சமூகமாக தங்களுக்குள் தீர்த்து கொண்டிருந்தால் இன்னும் ஒரு சிறப்பான சாட்சியமாக இருந்திருக்கும். ஆனால் திரு அவையையும் கடந்து இப்பொழுது உயர் நீதிமன்றத்தையும் கடந்து இப்பொழுது உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறது. இதை பார்க்கும்போது மிகவும் வருத்தமாகத்தான் இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் நீங்கள் ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டும். உயர் நீதிமன்றத்திலே தள்ளுபடி செய்த அந்த வழக்கானதான் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறது.
கண்டிப்பா.
ஆனால் உச்ச நீதிமன்றம் அதை அனுமதித்திருக்கிறது.
ம்.
வழக்கமாக ஒரு வழக்கின் தன்மை குறித்து
ம்.
அதை அனுமதிப்பார்கள். அந்த விதத்திலே பார்க்கும் பொழுது திரு அவையில சமத்துவத்திற்கான அந்த அடிப்படையில் இந்த வழக்கானது தொடுக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் சாசன சட்டத்தின் அடிப்படையிலே, குறிப்பாக நம்முடைய உச்சநீதிமன்ற வழக்கு ரெண்டாயிரத்தி பதினாலிலே பிரசாந்த் பூஷன், சாந்தி பூஷன், வழக்கறிஞர் பிராங்க்லின் சீசர் அவர்களுடைய முன்னெடுப்பிலே அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது.
ம்.
அந்த பின்னணியிலே தான் இந்த வழக்கானது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த வழக்கின் சாராம்சம் உங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்போது அங்கு இருக்கிற தலித் கிறிஸ்தவர்கள், கோட்டப்பாளையத்தில் இருக்கிற தலித் கிறிஸ்தவர்களுக்கு சம உரிமை இல்லை, கல்லறையிலே சம உரிமை இல்லை, பங்கு பேரவையிலே சம உரிமை இல்லை, அடுத்து வரி கொடுப்பதிலே சம உரிமை இல்லை.
ம். ம். ம்.
இந்த அடிப்படையிலே தான் அங்கே தீண்டாமை நிலவுகிறது என்ற அந்த நிலையை சுட்டிக்காட்டி இந்த வழக்கானது தொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம். இப்ப அந்த தொடுக்கப்பட்ட வழக்கு என்ன கண்டிஷன்ல இருக்கு சாமி? அங்க உச்ச நீதிமன்றத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்டதோட இருக்குதா இல்ல?
ஏற்றுக்கொள்ளப்பட்டதோடு இருக்கிறது.
ம்.
அதற்கான அஃபிதாவித் என்று சொல்வார்கள்.
ஆ.
வழக்கறிஞர் பிராங்க்லின் சீசர் மற்றுமாக அவரோடு இணைந்து வழக்கறிஞர்கள் தொடுத்த அந்த வழக்கானது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
இதற்கு பதில் அளிக்கின்ற முறையில் பதினேழு பேர், அதிலே குடந்தை ஆயரும் அடங்குவார், தமிழக பே ஆயர் பேரவையினுடைய எஸ்சி எஸ்டி பணிக்குழுவினுடைய தலைவரும், அடுத்து தமிழக பேரா ஆயர் பேரவையினுடைய தலைவர், அடுத்து இந்திய ஆயர் பேரவையினுடைய எஸ்சி எஸ்டி பணிக்குழு, இப்படியாக
ம். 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 ம்.
இந்த தீண்டாமையை களைவதற்கு யார் யாரெல்லாம் பொறுப்பு வகிக்கிறார்களோ, அந்த முயற்சிகளை முன்னெடுக்கக்கூடிய அந்த நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் பதிலளிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள்.
ம். இப்ப இது வந்து உங்க மறைமாவட்டமான கும்பகோணம் மறைமாவட்டத்துல தான் அந்த கோட்டப்பாளையம் வருது. இதுல உங்களுடைய மறைமாவட்டத்தினுடைய நிலைமை அஹ், நிலை என்னவா இருக்கு? அஹ், இந்த விஷயத்த எப்படி பாக்குறாங்க முதல்ல?
இதில் ஆயர் பேரவையிலே நான் பணியாற்றிய முறையிலும் சரி, இந்த மறைமாவட்டத்தினுடைய ஒரு குருவானவர் என்ற முறையிலும் சரி, இந்த மறைமாவட்டத்திலே தலித் மக்களுடைய நல்வாழ்வுக்காக முயற்சிகளை முன்னெடுக்கின்ற ஒரு குருவானவர் என்ற முறையிலும் சரி, இங்கு நான் பதிவு செய்வது என்பது மறைமாவட்டத்தின் நிலையை நான் பிறகு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
ம். ம்.
முதலிலே ஒட்டுமொத்த திரு அவையின் நிலை என்னவென்பதை நான் உங்களுக்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன்.
ம். ஆ. கண்டிப்பா.
உங்களுக்கு நன்றாக தெரியும்,
ம்.
தலித் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் அதிகாரப்படுத்துதலுக்கான இந்திய கத்தோலிக்க ஆயர் பேரவையின் கொள்கை வரைவு. அனைவரையும் உள்ளடக்கிய சமூகங்களை கட்டியெழுப்புவதற்கான அறம் சார்ந்த பரிந்துரைகள்.
ம், ம், ம்.
இது ஒரு அற்புதமான ஆயர் பேரவையினுடைய நிலைப்பாடு, தலித் மக்களுக்கு குறித்த நிலைப்பாடு.
ம். அந்த தலித் பாலிசின்னு சொல்ல சொல்லி வெளியிடப்பட்டது.
ஆமா, இது பதினாறிலே வெளிவந்தது.
ஆ. ரெண்டாயிரத்தி பதினாறு. ம்.
இந்த ரெண்டாயிரத்தி பதினாறிலே வெளிவந்த இந்த அற்புதமான ஒரு கையேடு, அதிலே ஏழாவது பகுதி பரிந்துரைகள்.
ம். ம்.
தீண்டாமை, பாகுபாடு, புறக்கணிப்பு ஆகியவற்றின் நடைமுறைகளை ஒழித்தல்.
ம்.
குறிப்பாக வழிபாட்டு தலங்களிலும் கல்லறை தோட்டங்களிலும் பின்பற்றுகின்ற தீண்டாமை, பாகுபாடு, புறக்கணிப்பு போன்ற நடைமுறைகளை அழித்தொழிப்பதற்காக கால எல்லைக்கு உட்பட்ட செயல் திட்டங்களை ஒவ்வொரு மறை மாவட்டமும் முன்னெடுக்க வேண்டும். சாதி பாகுபாட்டின் அடிப்படையில் இரட்டை நடைமுறைகள் இருந்தால் அத்தகைய நடைமுறைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும்.
ம்.
அவ்வாறு செய்ய தவறினால் திரு அவையின் தொடர்புடைய உயர்மட்ட பொறுப்பில் உள்ளவர்கள் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
அப்ப உயரிய இடத்துல இருக்கிறவங்கன்னா ஆயர் போன்றவர்கள் அப்படி எடுக்கணும்னு சொல்றாங்களா?
அதற்காகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே தமிழக ஆயர் பேரவையும் துறவியரின் பேரவையும் பத்தம்ச திட்டத்தை கொண்டு வந்தார்கள்.
ம்.
அந்த பத்தம்ச திட்டத்திற்கு தொடர்ந்து எட்டம்ச திட்டமாக கொண்டு வந்தார்கள். அந்த எட்டம்ச திட்டத்தில் யார் எந்தெந்த பொறுப்பிலே இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக வரையறுத்து கொடுக்கின்றார்கள்.
ம்.
அப்படி பார்க்கும் பொழுது இந்திய ஆயர் பேரவை, தமிழக ஆயர் பேரவை, அதில் இயங்குகின்ற எஸ்சி எஸ்டி பணிக்குழு, தமிழகத்தில் இயங்குகின்ற தலித் பணிக்குழு இந்த செயல்பாடுகளை தீவிரமாக வீரியமாக முன்னெடுக்க வேண்டும்.
ம்.
எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு எங்கே இருக்கிறது?
ம்.
இப்போது நாம் எங்கே இருக்கிறோம்?
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு எங்கே இருக்கிறது? இப்பொழுது நாம் எங்கே இருக்கிறோம்? இதற்கான முயற்சிகள் தீவிரமாக முன்னெடுத்திருக்கிறார்களா என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது.
ம். கண்டிப்பா. இப்ப இதுல நான் முன்னாடியே கேட்ட கேள்விதான் சார். இப்ப நீங்க ஒட்டுமொத்த திருச்சபை எப்படி இருக்கணும்னு திருச்சபையே வெளியிட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு தலித் பாலிசி குறித்து அதுல உள்ள அந்த பரிந்துரைகளை நீங்க இப்ப வாசிச்சு காட்டுனீங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த மறைமாவட்டம் உங்களுடைய மறைமாவட்டத்துல தான் அந்த கோட்டப்பாளையம் வருது. கோட்டப்பாளையத்தினுடைய இந்த பிரச்சனையை, சாதிய பிரச்சனையை மறைமாவட்டம் என்ன பார்வையில பாக்குது, எப்படி அணுகுது?
இன்னும் இதை குழுவாக விவாதித்தார்களா என்பது ஒரு கேள்விக்குறி.
ம். ம்.
அடுத்து என்னுடைய அனுபவத்தில் கும்பகோணம் மறைமாவட்டத்தினுடைய நிலைப்பாடு, முன்னாள் ஆயர் எஃப் அந்தோணிசாமி இருந்தபோது வரதராஜன்பேட்டை பங்கிலே இப்படியாக ஒரு பிரச்சனை வந்தது, தலித் மக்களுக்கும் தலித் அல்லாதவர்களுக்கும்.
ம். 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 ம்.
அப்போது ஆலய வழிபாட்டிலும் சரி ஆலயத்திலும் தீண்டாமைக்கு இடமில்லை.
ம். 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 ம்.
ஆலயம் தொடர்புடைய திரு அவை தொடர்புடைய
ம்.
செயல்பாடுகளிலே சாதிய பாகும் தீண்டாமையும் இல்லை நமது மறை மாவட்டத்தில் என்று அப்பொழுது ஆர்டிஓ வட்டாட்சியர் கோட்டாட்சியர் மன்னிக்கவும் அவருடைய அந்த விசாரணையின் போது ஜெயங்கொண்டத்தில் நானே அதை வாசித்தேன்.
ம். ம். கோட்டாட்சி. ஆ. ம். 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 ம்.
இப்போது புதிய ஆயர் வந்திருக்கின்றார்.
ம்.
அவருடைய நிலைப்பாடு, குறிப்பாக அவர்தான் நம்முடைய தமிழக ஆயர் பேரவையினுடைய எஸ்சி எஸ்டி பணிக்குழுவினுடைய
ம். ம்.
சேர்மன், தலைவராகவும் இருக்கிறார்.
ம். ம்.
எனவே நிச்சயமாக தமிழக ஆயர் பேரவையினுடைய நிலைப்பாடு, இப்பொழுது நான் வாசித்தேன் அல்லவா, இந்திய ஆயர் பேரவையினுடைய நிலைப்பாடு இதுதான் தமிழக ஆயர் பேரவையின் நிலைப்பாடு.
ம். ம். நிலைப்பாடு. ம்.
சொல்லப்போனால் தமிழக ஆயர் பேரவையின் இந்த நிலைப்பாடு இந்த கொள்கை வரைவுக்கு ஒரு முன் உதாரணமாக இருந்தது.
ம்.
எனவே இதுதான் மறைமாவட்டத்தினுடைய நிலைப்பாடாகவும் இருக்கும் என நான் நம்புகிறேன்.
ம். ம். ம்.
ஆனால் குழுவாக இணைந்து இதை இன்னும் சரியாக வெளிப்படையாக அதை எழுத்துப்பூர்வமாக அவர்கள் கொணர்ந்தால் நன்றாக இருக்கும்.
ம். ம். இந்த சமூக ஊடக காலத்துல கூட சாமி, ஏன்னா இது வரைக்கும் முன்னாடி சமூக ஊடகங்கள் இல்லாத காலகட்டத்துல சாதிய பாகுபாடுகள் நம்ம திருச்சபையில, கத்தோலிக்க திருச்சபையில நிறைய அந்த சிலுவை கோயில்கள்ல அமர்றதுல கூட அந்த மாதிரி பாகுபாடு இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இப்ப கோட்டப்பாளையம் போன்ற பிரச்சனைகள், ஐயம்பட்டி போன்ற பிரச்சனைகள், இன்னைக்கு ஐயம்பட்டியும் இன்னும் தீர்வு காணப்படாமல் ஏறக்குறைய கோட்டப்பாளையம் மாதிரி தான் அந்த பிரச்சனை, அதுவும் வழக்குல போய் நிக்குது. அந்த தீர்வு சுமூகமான தீர்வு ஒண்ணு வாழல, கிடைக்கல. சாதாரணமா நம்ம அஹ், திருச்சபையில மற்ற மதத்தோரோட கம்பேர் பண்றப்ப நம்ம ஞாயிற்றுக்கிழமை என்பது கடன் திருப்பலின்னு சொல்லி மக்கள் எல்லாம் ஒன்றாக கூடக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா அஹ், இந்த மதத்தினுடைய ஒரு அஹ், மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்பா அது அமைஞ்சிருக்கு. அதுல போதிக்கப்படுகிற போதனைகள்ல முக்கியமாக அனைவரும் சமம், எல்லாரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்றதுதான் இந்த மதத்தினுடைய அடிப்படை சாராம்சமா இருக்கு. அஹ் இயேசு கிறிஸ்துனுடைய போதனையா அதையே தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுல ஏன் இன்னமும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ச்சியா, இதுக்கு முன்னாடி இறையூர் பிரச்சனையை சந்திச்சிருக்கிறோம், அஹ் இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை இப்ப இந்த இதுலயே பொறத்தாக்குடி பிரச்சனையை உங்க மறை மாவட்டத்திலேயே சொல்லலாம், பொறத்தாக்குடி பிரச்சனை, அப்புறம் திருச்சி மறை மாவட்டத்துல ஐயம்பட்டி, இப்படி வரிசையா வந்துகிட்டே இருக்கு. இந்த காலகட்டத்துல இப்ப கோட்டப்பாளையம் வந்து நிக்குது. இதையெல்லாம் அஹ், தடுப்பதற்கு திருச்சபை என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன் அப்படின்னு இந்த கேள்வி கேட்கிறேன்னா, இன்றைக்கு உடல்நலம் குன்றி இருக்கிற நம்மளுடைய அஹ், அதாவது திருத்தந்தை அஹ், பிரான்சிஸ் அவர்கள், அவருடைய கருத்துக்கள் ஒரு மிகப்பெரிய வீச்சா எல்லார்ட்டையுமே ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு உலகமே அவருக்காக வேண்டுதல் செய்யறாங்க, அவர் நல்லாகணும்னு சொல்றாங்க. இப்ப அவருடைய கருத்தும் அவருடைய வாழ்க்கை முறையுமே எளியவர்களை நோக்கி இருக்கு. அவர் ஒரு இடதுசாரி சிந்தனையாளரா பேசுறாங்க. அப்படியேப்பட்ட இந்த காலகட்டத்துல கூட தமிழ்நாட்டுல இந்த சாதிய ஒடுக்குமுறைகள் ஒண்ணு ஒண்ணா வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு விட்னஸா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல போய் கத்தோலிக்க மதத்துல சாதி பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு சொல்றதுதான் இந்த கோட்டப்பாளையமா எ- என்னுடைய பார்வையில தெரியுது. இதை தீர்ப்பதற்கு நம்ம திருச்சபை அஹ் இப்ப பாலிசி எல்லாம் வெளியிட்டு இருக்கிறோம், இன்னும் தீர்க்கமான என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க ஒரு மூத்த குருவா, அதுல சிபிசியுடைய அகில இந்திய செயலராக நீங்க இருந்த நீங்க உங்களுடைய அனுபவத்திலிருந்து நீங்க எப்படி இதை தீர்க்கணும்னு நினைக்கிறீங்க?
அருமையான கேள்வி, கடினமான கேள்வியும் கூட.
ம். ம்.
அதாவது கொள்கை வரைவு என்பது ஒரு பக்கம்,
ம்.
மக்களுடைய மனநிலை என்பது மறுபக்கம், வரலாறு என்பது இன்னொரு பக்கம்.
ம். ம்.
உங்களுக்கு நன்றாக தெரியும், உங்களுக்கும் நம்முடைய நேயர்களுக்கும் கூட
ம். ம்.
அறிவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய கிறிஸ்தவமும் ஜாதியும் என்கின்ற அந்த கட்டுரையில
ம்.
ஏன் ஜாதியம் தீண்டாமை இன்னும் கிறிஸ்தவ மனநிலையை பற்றி கொண்டிருக்கிறது என்று பார்க்கும்போது அவர் வலியுறுத்துகின்ற அல்லது கோடியிட்டு காட்டுகின்ற காரணங்கள்
ம். ம். ம்.
ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் policy of making Christianity easy,
ம். ம்.
கிறிஸ்தவத்தை ஒரு வலுவிழந்த ஒன்றாக அதை கடைபிடிப்பதற்கு அதை ஒரு வலுவிழந்த சமயமாக அதை
ம். ம்.
நற்செய்தி பரப்புகின்ற அந்த மறைப்பணியாளர்கள் ஆக்கிவிட்டார்கள் என்ற ஒரு ஒன்று.
ம். ம்.
இதற்கு வரலாறும் உண்டு.
ம்.
ஒரு காலத்தில் தாழ்த்தப்பட்ட வகுப்பிலிருந்தும் மீனவர் வகுப்பிலிருந்தும் குருமடத்திற்கு குருக்களாக ஆக் சேர்க்கக்கூடாது என்ற ஒரு கொள்கையெல்லாம் இந்திய திரு அவை தலைவர்கள் வைத்திருந்தார்கள்.
ஓ.
கோவாவிலே நடந்த மாமன்றத்திலே இப்படியெல்லாம் to the dignity of the priesthood,
ம். ஓ. ah.
sons of Brahmins and Bhats should be admitted to the seminary, to the dignity of priesthood.
ah. oh. Priesthood.
ஆனால்
ah.
from the lower caste and fishermen should not be admitted என்று கூட ஒரு ச ஒரு கொள்கை இருந்தது.
ம்.
இது ஒரு வரலாறு.
ம்.
அதற்கு அடுத்து பார்த்தீர்கள் என்றால் கிறிஸ்தவமும் சாதியும் சேர்ந்து இருக்க முடியும் என்ற ஒரு மனநிலை மறைப்பணியாளர்களிடமும் நம்முடைய இந்தியாவிலிருந்து உருவான குருக்களிடமும் கூட அது இருந்தது.
ம்.
கிறிஸ்தவமும் சாதியும் சேர்ந்து செல்ல முடியும் என்று.
ம்.
ஆனால் விசுவாச கோட்பாட்டின் அடிப்படையில் பார்க்கும் போனால் இது இரண்டும் சேர்ந்து செல்ல முடியாது என்பதை தான் நம்முடைய இறை நம்பிக்கை அறிக்கை எடுத்துரைக்கிறது.
சொல்லு. ம். ம்.
எனவே இறையியல் அடிப்படையிலே சாதியும் கிறிஸ்தவமும் இணைந்து செல்ல முடியாது என்கின்ற ஆழமான இறை நம்பிக்கையை நாம் குருக்கள் மட்டும் உருவாக்கி கொண்டால் போதாது, துறவியர் மட்டும் உருவாக்கி கொண்டால் போதாது.
ம்.
சிறு வயதிலிருந்தே நம்முடைய குழந்தைகளுக்கு மறைக்கல்வியிலே நன்னெறியிலே போதிக்கப்பட வேண்டும்.
ம்.
குருமடங்களிலே தலித் இறையியல் என்ற ஒன்றும் தலித் ஆன்மீகத்தை பற்றிய ஒரு அடிப்படை சிந்தனைகளும் குருக்கள், குரு மாணவர்கள், துறவியர், நவ கன்னியர் இல்லங்களிலே கொடுக்கப்பட வேண்டும்.
ம். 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 ம்.
அப்பொழுதுதான் ஓஹோ, இது நம்முடைய அடிப்படை இறை நம்பிக்கைக்கு எதிரானது என்ற ஒரு சிந்தனை அவர்களிடம் எழும்.
ம். கண்டிப்பா.
இறை மக்களிடமும் இந்த இறையியல் சிந்தனைகளை, இந்த ஒரு ஆன்மீகத்தை நாம் எடுத்துச் செல்ல வேண்டும்.
ம். ம்.
இதற்கான முயற்சிகள் தான், முன்னெடுப்புகள் தான் ரெண்டாயிரத்தி ஏழில் இருந்து நாம் கொண்டாடுகின்ற தலித் விடுதலை ஞாயிறு.
ம்.
இந்த தலித் விடுதலை ஞாயிறு என்பது திரு அவைக்குள் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதை முன்னிலைப்படுத்தி தான். இது கத்தோலிக்க திரு அவை மட்டுமல்ல,
ம்.
N C C I, National Council of Churches in India, மற்ற சீர்திருத்த சபைகளிலும் இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே இந்த செயல்பாடு என்று சொல்லும்போது ஒரு எடுத்துக்காட்டு, மேதகாயர் நீதிநாதன் தச்சூரிலே அந்த கல்லறை தலித் மக்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட இடம், பொதுவான கல்லறை, அதிலேதான் எல்லோரும் புதைக்கப்பட வேண்டும் என்ற நோக்கிலே ஒரு தலித், ஒரு குருவானவருடைய சகோதரர் புதைக்கப்பட்டார்.
ம்.
ஆயரே முன்னின்று அந்த திருப்பலியை நிகழ்த்தினார்.
ம்.
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு என்று நினைக்கின்றேன்.
ம்.
இப்படிப்பட்ட செயல்பாடுகள் நிகழ்கின்றன, ஆங்காங்கே நிகழ்கின்றன.
ம்.
அதற்கு ஒரு இறைவாக்கினருக்குரிய துணிவு வேண்டும்.
ம்.
அது ஆயருக்கு மட்டுமல்ல, ஆயர்களுக்கு மட்டுமல்ல, குருக்களுக்கும் மட்டுமல்ல, இறை மக்களுக்கும் இறைவாக்கினருக்குரிய அறச்சீற்றமும் துணிவும் வேண்டும். இது கிறிஸ்தவ அறச்சீற்றம், கிறிஸ்தவ துணிவு. தூயாவியால் இயக்கப்படுகிறவர்கள் நம்ம எல்லோருக்கும் தெரியும், நம்ம மறைக்கல்வியிலே படித்திருக்கிறோம். திடம் என்ற ஒரு வரம், அது தூய ஆவியால் நமக்கு கொடுக்கப்படுகின்ற வரம்.
ம்.
அந்த வரத்தை பற்றி கொண்டு நாம் எல்லோரும் இறைவனின் சாயல் என்கின்ற அந்த சிந்தனையோடு செயல்படக்கூடிய துணிவு வேண்டும். எனவே செயல்முறை என்று சொல்லும்போது இதெல்லாம் காலம் எடுக்கும் அப்படிங்கிற ஒரு சாக்கு போக்கு சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. முன்னெடுப்புகளை எடுத்தவர்கள் இருக்கிறார்கள், அதற்காக வேதனைப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், அதற்காக உயிரையே தந்தவர்கள் கூட இருக்கின்றார்கள், அதற்காக ஆயர் பதவியை துறந்தவர்களும் இருக்கிறார்கள்.
கண்டிப்பா.
எனவே இந்த அறச்சீற்றம், துணிவு, தூய ஆவியின் அந்த வரம் நம்மிலே செயல்படுவதை உணர்ந்து முன்னெடுப்புகளை துணிந்து எடுக்க வேண்டும்.
நிச்சயமா இந்த இது போன்ற கருத்துக்கள் வெளிவரும்போது திருச்சபை சாதியற்ற திருச்சபையாக, கிறிஸ்தவம் சாதி இல்லாத கிறிஸ்தவமாக மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்க நேரத்தை இவ்வளவு நேரம் எங்களுக்காக செலவழிச்சு இது நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப அருமையான தெளிவான பதில்களை சொன்னதுக்கு எங்கள் Damaaram குழுவினர் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.